அப்பா, ஆனா ஸ்போர்ட்ஸ்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஆமா ஆமா, படிப்பை விட விளையாட்டு தான் நல்லா வருது. ரெண்டு பசங்களும் நல்லா படிக்கிறாங்க மாப்பிள. யமுனா சொல்லிச்சு, நீங்க நாலு வருஷம் முழுசா இருக்க வேண்டாமா, ரெண்டு வருஷத்துல விட்டுருவாங்களாம். நான் திருப்பதிக்கு மொட்டை போடுறதா வேண்டிக்கிட்டு இருக்கேன் மாப்பிள. யமுனா எங்களை அடிக்கடி வந்து கவனிச்சுக்குது. நான் இப்ப ஊசி போட்டுக்கிறது இல்ல, மாத்திரையே சாப்பிடுறேன். நீங்க எங்களை பத்தி கவலைப்படாம இருங்க மாப்பிள. நாங்க நல்லா சந்தோஷமா தான் இருக்கிறோம் மாப்பிள.
பாட்டி, அப்பா, நான் டைப்ரைட்டிங் கத்துக்கிறேன்ப்பா. சின்னம்மா தான் சேர்த்து விட்டாங்க. டைப்ரைட்டிங் முடிச்சிட்டேன்னா அப்புறம் கம்ப்யூட்டர். அப்பா, சின்னம்மா ரொம்ப ஹெல்ப் பண்றாங்கப்பா. வீட்டு வாடகை லேட்டா வந்தது, அதனால.
வீட்டை வாடகைக்கு விட்டீங்களா?
ஆனா நாங்க நல்லா இருக்கோம் மாப்பிள. வேற வழி இல்லாம போச்சு. யமுனா எங்களை அடிக்கடி வந்து கவனிச்சுக்குது. யமுனாக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம்.
புறப்படுங்க புறப்படுங்க.
அப்பா, இந்தாங்க திருநெல்வேலி அல்வா. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டா மூணு நாளைக்கு வரும். அப்பா, அடுத்த வாட்டி டைகரையும் கூட்டிட்டு வரேன்.
ஆமா. யமுனா யமுனா யமுனா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சொல்ல வேண்டாம், அது என்னோட கடமை.
ஆ.
உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, இப்ப நம்ம ரெண்டு பேரும் உறவுக்காரங்க.
ஏமா என்னது இது, அங்க இங்க இடம் மாதிரி பேசிட்டு இருக்கா? உறவா? மண் இருக்குதா? மூணு பேருக்கு தான் அனுமதி. ஓஹோ அப்படியா, சரி சரி. இருந்தாலும் ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான். இந்தமா இன்டர்வியூக்கு மனு ஒண்ணு எழுதி கொடு, சட்டப்படி அனுமதி வரும். என்னென்ன உறவு, நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், கல்யாணம் கட்டிக்க போறோம், அதனாலதான் சந்திக்கணும்னு எழுதி கொடு. புரியுதா?
எங்க எங்க கொடுக்கணும் சார்?
முன்னால ஆபீஸ்ல.
சாரி.